வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம ஒரு சின்ன சிந்தனைக்குரிய கதையை கேட்கப் போகிறோம். கொக்குக்கு எத்தனை கால்கள்? இது ஒரு நகைச்சுவையோடு கலந்த புத்திசாலித்தனமான கதை. ஒரு வீட்டில் வீட்டு உரிமையாளரும் அவருக்கு துணையாக ஒரு சமையல்காரரும் இருந்தனர். ஒரு நாள் முதலாளி ஒரு கொக்கை வாங்கி வந்து, இது நல்லா சமைத்து வைங்க என்றார். சமையல்காரர் குழம்பு வைத்ததும் சுவை பார்க்கணும்னு நினைத்து கொக்கின் ஒரு கால் துண்டை முழுசா சாப்பிட்டுட்டார். பின்னர் சாப்பிடும்போது முதலாளி, இன்னொரு கால் துண்டையும் வைங்க என்றார். அதற்கு சமையல்காரர், முதலாளி, கொக்குக்கு ஒரு கால் தான் என்றார். முதலாளி சிரித்தார். எப்படி இது சாத்தியம் என்று கேட்டு அவரை வயல்வெளிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு ஒரு கொக்கு ஒரு காலை மடக்கிக் கொண்டு நின்றது. பாருங்க முதலாளி, நான் சொன்னது சரிதானே என்றார் சமையல்காரர். அதற்கு முதலாளி கைத்தட்டினார். சப்தம் கேட்டதும் கொக்கு இரு கால்களையும் நீட்டி பறந்து போனது. முதலாளி சிரித்து, இப்ப பாத்தியா கொக்குக்கு இரு கால்கள் என்றார். அதற்கு சமையல்காரர் சுலபமா பதில் சொன்னார். அது சரி முதலாளி, நீங்க சாப்பிட ஆரம்பிச்சப்பவே கைத்தட்டி இருந்தீங்கன்னா கொக்குக்கு இரு கால்களே வந்திருக்கும். சில நேரங்களில் உண்மையா தவறா என்பது முக்கியமில்லை, அதை எப்படி சொல்லுகிறோம் என்பதுதான் புத்திசாலித்தனம். இது போன்ற நகைச்சுவை கலந்த கதைகள் இன்னும் கேட்க நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.